கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை இன்றும் உள்ளது, அவர் கிருபை என் மேல் உள்ளது, அவர் கிருபை உங்கள் மேல் உள்ளது. தேவ பிள்ளைகளே, இன்றைய தேவனுடைய செய்தியின் தலைப்பு தன்னையே தருகிற தேவன், தன்னையே தந்த தேவன். ஆம் தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 2வது அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது, அதுக்கு முந்தின அதிகாரத்திலும் சரி, அந்த 2வது அதிகாரத்திலும் சரி, ஆண்டவர் மூன்று மிக சிறப்பானவைகளை உங்களுக்கு தந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவது ஆதியாகமம் 1வது அதிகாரம் 26ஆம் வசனத்திலே தேவன் தம்முடைய சாயலையே உங்களுக்காக தந்திருக்கிறார். 2வது அதிகாரம் 7ஆம் வசனத்திலே தம்முடைய சுவாசத்தையே உங்களுக்கு தந்திருக்கிறார். 2வது அதிகாரம் 15, 16, 17 ஆகிய வசனங்களிலே தேவன் தம்மோடே சம்பாஷிக்கக்கூடிய ஸ்லாக்கியத்தை தந்திருக்கிறார். தம்முடைய சாயலை தந்திருக்கிறார், தம்முடைய சுவாசத்தையே தந்திருக்கிறார், தம்மோடு பேசக்கூடிய சம்பாஷிக்கக்கூடிய ஸ்லாக்கியத்தையே தந்திருக்கிறார். இந்த மூன்று காரியங்களை குறித்து சற்று விரிவாக நாம் பார்க்க போகிறோம். இதனுடைய விசேஷங்கள் என்ன? முதலாவது, அவருடைய சாயலையே நமக்கு தந்திருக்கிறார் என்று ஆதியாகமம் 1வது அதிகாரம் 26ஆம் வசனத்திலும் ஆதியாகமம் 5வது அதிகாரம் 1ஆம் வசனத்திலும் வாசிக்கிறோம். ஆனால் ரோமர் 3வது அதிகாரம் 23ஆம் வசனம் வரும் பொழுது, புதிய ஏற்பாட்டில் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள், அதுக்கு அடுத்த வர புஸ்தகம் ரோமர். அதனுடைய 3வது அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனுடைய வெளிப்பாடு பெற்று அவர் சொல்லுகிற வார்த்தையை தயவு செய்து கவனிங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி. அப்போது தேவனுடைய மகிமையிலே உங்களை அவர் படைத்தார். ஆனால் அது ஆதியாகமத்தில் ரோமர் 3:23 வரும் பொழுது அந்த தேவ மகிமையை நாம் இழந்து விட்டதாக வேதம் சொல்லுகிறது. எதனால் இழந்தோம் என்று அதே வசனமும் பதிலையும் கொடுக்கிறது. என்ன, எதனால? எல்லாரும் பாவம் செய்தனால தேவ மகிமையை இழந்து விட்டார்கள், தேவ சாயலை இழந்து விட்டார்கள். அதனால தான் கிறிஸ்துவ வாழ்க்கையிலே மகிமையின் நம்பிக்கையாக ஒரு விசுவாசி மரிக்கிறாங்க, கிறிஸ்துவுக்குள்ள மரிக்கிறாங்கன்னா அந்த வீட்டிலே இந்த பாடலை பாடுவாங்க, தேவ சாயல் ஆக மாறி தேவனோடு இருப்பேன். அப்போது நம்ம தேவ சாயலை இழந்தது உண்மைதான். ஆனால் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன வாய்ப்புனா, நாம் மீண்டும் இழந்த அந்த ஏதேன் தோட்டத்தில் இழந்த தேவ சாயலை மீண்டும் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு கர்த்தர் கொடுக்கிறார். ஆனால் அது யாருக்கு கொடுப்பார் என்று சொன்னால், பாவத்துக்கு தங்களை விலக்கி காத்து கொள்ளுகிறவர்களுக்கு, பரிசுத்தத்திலே தங்களை காத்து கொள்ளுகிறவர்களுக்கு தான் அந்த தேவ சாயல் கொடுக்கப்பட போகிறது. எனக்கு எக்ஸ்கியூஸ் மீ, அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த உலகம் ஃபுல்லாக நம்ம பார்த்தா பாவம் செய்ய தூண்டுகிறது, பாவம் செய்ய மிக எளிதான வழிகள் இன்றைக்கு நம்மை சுற்றி காணப்படுகிறது. அதனால தான் எபிரேயர் 12 வாசிக்கும் பொழுது நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவங்களை அதை நீங்கள் அதை தள்ளிட்டு இயேசுவை நோக்கி ஓடுங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த உலகத்தில் பாவம் நம்மளை நெருக்கும், அது வஞ்சிக்கும், அது ஏமாற்றும், அது நயவஞ்சகமாக நம்மளை இழுக்க பார்க்கும். ஒரு கிராவிடேஷனல் புல் போல, இந்த புவியீர்ப்பு விசையை போல வேலை செய்ய போகிற இடத்துல, படிக்க போகிற இடத்துல, எங்கேயாவது கொஞ்சம் ரெக்ரியேஷனாக என்டர்டைன்மெண்ட்டாக எங்கேயாவது நம்ம போகலான்னு பார்த்தா அங்கே எல்லா இடத்துல இந்த பாவம் நம்ம இழுப்பதற்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னா, எப்படியாவது நீங்கள் அந்த தேவ சாயலை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று தான் அது போராடுகிறது. ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அந்த தேவ சாயலை கர்த்தர் எல்லாருக்கும் தூக்கி கொடுக்க மாட்டார். யாரெல்லாம் பரிசுத்தத்துக்காக போராடி பரிசுத்தத்துக்கு உள்ள தங்களை வைத்து காத்து கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் அந்த ஏதேன் தோட்டத்திலே இழந்த தேவ சாயலை அவர் கொடுப்பார். முதலாவது நமக்கு கர்த்தர் எதை கொடுத்தார்? தம்முடைய சாயலையே கொடுத்தார். 1:26 ஆதியாகமத்தில். அதே ஆதியாகமம் 2வது அதிகாரம் நம்ம 7ஆம் வசனம் வரும் பொழுது தன்னுடைய சுவாசத்தையே கொடுக்கிறார் என்று வாசிக்கிறோம். அவனுடைய நாசியிலே இவருடைய சுவாசத்தை ஓதினார். யோசித்து பாருங்க, இந்த பூமியில் கர்த்தர் நாயை படைச்சிருக்கிறாரு. அதுக்கு அதோட மூக்கில் ஆண்டவர் வாயை வச்சு ஊதுனதாக பைபிள் போடலை. சிங்கத்தை, நாயை விட்டுருவோம், பூனையை விட்டுருவோம், சிங்கம் காட்டுக்கு ராஜான்னு சொல்கிறோம்ல, அதோட மூக்கில் ஆண்டவர் வாயை வச்சு ஊதுனாரா? இல்லை. சரிங்க, இருக்கிறதுல எதுக்கு ரொம்ப மூக்கு ரொம்ப நீளம்? யானைக்கு தான் அந்த தும்பிக்கைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது நீளமாக இருக்குது. அதோட வாயில் மூக்கில் வச்சு ஆண்டவர் ஊதுனாரான்னு கேட்டால் அதுவும் இல்லை. மனுஷனாகிய நமக்கு மாத்திரம்தான் தேவன் தம்முடைய சுவாசத்தை அவர் ஊதி ஜீவ ஆத்மா ஆனான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அதனுடைய விசேஷம் என்ன? அவருடைய சுவாசத்தை பெற்றிருக்கிற நாம் என்ன செய்யும்படியாக கர்த்தர் எதிர்பார்க்கிறார்? 150ஆம் சங்கீதம் கடைசி வசனம், 6ஆம் வசனம். நல்லா கவனிங்க. சங்கீதத்தில் தான் அதிகாரம்னு நம்ம எடுத்துக்கிட்டால் அதிகமான அதிகாரங்கள். ஆனால் அது சங்கீதம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? 150 சங்கீதங்கள், எத்தனை வசனம்?
ஆனால் அது முடியும் போது ஒரு அருமையான சத்தியம் பொருந்திய நிறைந்த ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. என்னன்னா, சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. யோசித்து பாருங்க, எல்லாத்துக்கும் சுவாசம் இருக்குது, எல்லா ஜீவராசிக்கும் சுவாசம் இருக்குது. ஈவன் நீங்கள் பார்த்தீங்கன்னா மரம் செடி கொடிக்கும் கூட அது ப்ரீத் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை எக்ஸேல் பண்ணுது, கார்பன் டை ஆக்சைடை இன்ஹேல் பண்ணி ஆக்சிஜனை எக்ஸேல் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஆக்சிஜனை தான் நம்ம வந்து சுவாசிக்கிறோம்னு சொல்கிறாங்க இல்லையா? தேவ பிள்ளைகளை, அந்த சிருஷ்டிப்புகள் யாவும் கூட தேவனை துதிக்கும் பொழுது அவருடைய சுவாசத்தையே பெற்ற நாம், அவைகள் சுவாசம் மட்டும்தான் பண்ணுகின்றன. ஆனால் நாம் அவருடைய சுவாசத்தையே உடையவர்களாகிய நாம் என்ன செய்யணும்னா, அவரை சுவாசம் இருக்கிற வரைக்கும் துதித்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய பெரிய பிரச்சனை என்ன? நம்மளால் ஏன் துதிக்க முடியல? இன்னைக்கு ஒரு டஃப்பான வேலை இருக்குது, ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு டாஸ்க் இன்றைக்கிங்க. என்னுடைய கம்பெனியில், என்னுடைய ஒர்க் பிளேஸில் இன்றைக்கி நான் வேலை செய்கிற இடத்துல ஒரு இன்ஸ்பெக்ஷன் வராங்க. நம்ம மைண்டு ஃபுல்லாக அதில் தான் இருக்கும். வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை, நம்ம மைண்டு ஃபுல்லாக அதில் தான் என்கேஜாக இருக்கும். நமக்கு எங்கேயாவது ஒரு பக்கம் வலின்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு வேளை கேன்சராக இருக்குமா, ஒரு வேளை நான் இதோட போய் சேர்ந்துருவேனா. பாருங்கள், நம்முடைய டீப்பான தாட்ஸ்னால் நிறைய மற்ற காரியங்களை ரொம்ப ஆழமாக நம்ம யோசிக்கிற நம்ம என்ன செய்ய முடியல அப்படின்னு சொன்னால், நமக்கு சுவாசம் கொடுத்துருக்கிறாரு. இந்த சுவாசம் ஒவ்வொரு நாளும் எனக்கு கம்மியாகிட்டே வருது, என்னுடைய நாட்கள் கம்மியாகிட்டே, நான் சுவாசிக்கிற நாட்கள் கம்மியாகி கொண்டே வருகிறதே. ஆகவே நான் அந்த சுவாசம் இருக்கிற வரைக்கும் எனக்காக ஜீவ சுவாசம் தந்தவரை நான் துதிக்கணும் அப்படின்ற எண்ணமே நமக்கு வர்றதில்லை, தோன்றதில்லை. But let us try at least from this day forth. இன்னையிலிருந்தாவது கொஞ்சம் நம்ம முயற்சி எடுப்போம். என்னென்ன ஆண்டவரே, ஒரு சத்தியம் 150ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம், நீங்கள் எனக்கு சுவாசம் கொடுத்துருக்கிறீங்க, அந்த சுவாசம் கொடுத்திருக்கிற வரைக்கும் நான் உம்மை என்ன செய்வேன் ஆண்டவரே, துதிப்பேன். தேவ பிள்ளையே, முதலாவது நம்ம பார்த்தோம், அவருடைய சாயல் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை காத்து கொள்ளுங்கள், பரிசுத்தமாய் வாழ்ந்து காத்து கொள்ளுங்கள். இரண்டாவது, அவருடைய சுவாசத்தையே உங்களுக்கு தந்திருக்கிறார், அந்த சுவாசம் இருக்கிற வரைக்கும் சுவாசம் தந்தவரை துதித்து கொண்டே இருங்கள். மூன்றாவது, அதே ஆதியாகமம் 2வது அதிகாரம் 15லிருந்து 17ஆம் வசனம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, there was a conversation going on between the Creator God, Almighty God, and the creation Adam. சிருஷ்டி கர்த்தரோடும் அந்த ஆதாமுக்கு இடையே பார்த்தீங்கன்னா ஒரு சம்பாஷணை போய் கொண்டிருக்கிறத பார்க்குறோம். முதலாவது 15வது வசனத்தில் ஆண்டவர் வாப்பா அழைக்கிறார். அவர் ஏதேனை உண்டு பண்ணி அவனை அழைத்து கொண்டு வந்தார்னு வாசிக்கிறோம்.
அதே பார்த்தீங்கன்னா 22, 23 வாசிக்கிறோம். அந்த ஆதாமிடத்தில் ஏவாளை அழைத்து கொண்டு வருகிறார். எப்படி அழைப்பார்? கை தட்டி அப்படி ஆக்ஷன்ல இல்லை, சவுண்டு போட்டு இல்லை, அழைக்கிறார். ஆதாமே வாப்பா, ஏவாளை வாம்மா. அப்போ பாருங்க, ஆண்டவர் பேசுகிறார், இவன் காதில் கேட்குது. இன்னைக்கு நம்ம அவரோட சத்தத்தை கேட்கறதுக்கு நிறைய பேர் 3 நாள், 21 நாள், 40 நாள் ஃபாஸ்டிங் போட்டு இருக்கிறவர்கள் உண்டு அல்லவா? அன்றைக்கு ஃப்ரீயாக அந்த கான்வர்சேஷனு, அந்த உரையாடல் இருந்தது, அந்த சம்பாஷணை இருந்தது. ஆகவே தான் அது ஸ்லாக்கியம் என்று நான் சொல்லுகிறேன். அதுக்கப்புறம் அழைத்து கொண்டு வந்த பிறகு ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த மரத்தில் இருக்கிறத நீ சாப்பிடலாம், ஆனால் அந்த மரத்தில் இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அவர் பேசுகிறார், ஆதாம் கேட்கிறான். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு அதே ஒரு கிருபை கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெபத்தின் மூலமாக ஆண்டவரோடு கூட பேசலாம். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? இடைவிடாமல் ஆண்டவரோடு என்ன பண்ணிக்கொண்டே இருக்கணும்? உறவாடி பேசிக்கொண்டே இருக்கணும், சம்பாஷித்து கொண்டே இருக்கணும். அப்போ பாஸ்டர் அவர் பேசுறது எனக்கு கேட்கலையே, நல்லா ஜெபம் பண்ணிட்டு நீங்கள் பைபிளை திறந்து வாசிங்களேன். இந்த வேத வசனத்தின் மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். அவரோடு கூட நீங்கள் அப்பா பிதாவே என்று பேசக்கூடிய புத்திர ஸ்வீகாரத்தை அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த தேசத்தினுடைய பிரதம மந்திரியையோ, குடியரசு தலைவரையோ, துணை ஜனாதிபதியையோ, அல்லது நம்முடைய ஆளுநரையோ, முதலமைச்சரையோ, எந்த அமைச்சரையோ அப்பான்னு கூப்பிட முடியாது. அவங்கெல்லாம் பதவியில் இருக்காங்க. ஆனால் எல்லா பதவிகளுக்கும் மேலே இருக்கிற நம்முடைய ஆண்டவரை அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய அந்த புத்திர ஸ்வீகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஏன்? நீங்கள் கூப்பிடும்படியாக, ஜபத்திலே அவரை அழைக்கும்படியாக, ஜபத்தில் இடைவிடாமல் அவரை நோக்கி கூப்பிடும்படியாக. ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் செய்ய வேண்டிய 3 காரியம். அவருடைய சாயலையே அவர் கொடுத்திருக்கிறார், அதை நாம் காத்துக்கொள்வோம். நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த மகிமையின் அந்த நம்பிக்கை, நம்ம தேவ சாயலை அடைய போகிறோம். ஆகவே பரிசுத்தத்தை காத்து கொள்ளுங்கள், தேவ சாயலை அடையுங்கள். இரண்டாவது, அவருடைய சுவாசத்தையே தந்திருக்கிறார். ஆகவே சுவாசம் இருக்கிற வரைக்கும் சுவாசம் தந்தவரை துதித்து கொண்டே இருங்கள். 150ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தின்படி. கடைசியாக ஆதியாகமம் 2:15, 16, 17, 22 ஆண்டவர் மனுஷனோடு சம்பாஷிக்கிறார். 3வது அதிகாரத்திலையும் சம்பாஷிக்கிறார். அதுபோல் நீங்கள் அவரோடு கூட பேச அவர் விரும்புகிறார். 1 தெசலோனிக்கேயர் 5:17 படி இடைவிடாமல் அவரோடு கூட பேசிக்கொண்டே ஜெபித்து கொண்டே இருங்கள். அப்பொழுது கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு கூட அந்த உறவு அதை பலப்படுத்துவார். பலப்படுத்த பலப்படுத்த அவருடைய நற்பலனாலே உங்களை அவர் நிரப்ப போகிறார். ஒருவேளை இன்னைக்கு சில நன்மையான பலன்கள் உங்களுக்கு குறைவுள்ளதாக இருக்கிறதா?
நீங்கள் ஜெபத்தில் கேட்க கேட்க அவர் அப்பான்னு அவரை நோக்கி கூப்பிட கூப்பிட, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மையான ஈவுகளை கொடுக்க தெரிந்திருக்கும் பொழுது பரமபிதா உங்களுக்கு நன்மையான ஈவுகளை, பூர்ணமான வரங்களை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? நிச்சயம் கர்த்தர் தருவார். God bless you. தன்னையே தந்த தேவன் உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவேன் என்று சொல்லுகிறார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.